ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமான ஒரு லேண்டை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த ஃப்ளாட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ போகிற வழியெல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டிடுறேன், சரிங்களா? நாம் நின்றுட்டு இருக்கிற பிளேஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா பஸ் ஸ்டாப், ஓகேவா? ஸோ வாலாஜா பஸ் ஸ்டாப்லேயே நின்றுட்டுருக்கோம். ஸோ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நியர்பைலே நம்மளுடைய ஃப்ளாட் இருக்குது, சரிங்களா? ஸோ குறைஞ்ச விலையில் இருக்குது பாருங்கள். முத்தமிழ் கலைஞர் அந்த போர்டு பதிக்கம் போட்டிருக்கு, கரெக்டுங்களா? வாலாஜா பஸ் ஸ்டாப் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கமர்ஷியல் பிளேஸ் நல்லா பார்த்துங்க. கடைங்க இருக்குது, ஷாப்புங்க இருக்குது, மண்டபங்கள், ஸ்கூல்ஸு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். ஸோ நீங்கள் போகிற ரூட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது சோளிங்கர் போகிற ரூட், சரிங்களா? சோளிங்கர், அரக்கோணம் இந்த பக்கம் போகிற ரூட் இதெல்லாம், சரிங்களா? ஸோ இதுலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் ஆர் 2 கிலோமீட்டர்ஸ் வரும், சரிங்களா? ஸோ வந்து வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 9 மினிட்ஸ் தான் இருக்கும். இந்த 9 மினிட்ஸ் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாவே நீங்கள் இந்த ஃப்ளாட் எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ ஃப்ளாட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூல்ஸு, டெம்பிள்ஸு, ஷாப் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோஸ் நீங்கள் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளாட்ஸில் நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஃப்ளாட் வேணுனாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல தேவைப்படுதுன்னு சொல்லி கால் பண்ணி கேளுங்க. எவ்வளோ பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லி கால் பண்ணுங்கள். பாருங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வாலாஜாபேட்டை, ஓகேவா? ஆஃபீஸ் இருக்குது, அது ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே படவேட்டம்மன் ஆலயம் இருக்குது பாருங்கள், லெஃப்டில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயம், ஓகேவா? கோவில் இருக்குது. ஒரு ஒரு இடமா உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே போகிறேன், சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். ஏன்னா இது வந்து இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இது பெஸ்ட்டான ஒரு பிளேசஸாக இருக்கும். ஸோ இப்படி போனீங்கன்னா அம்மூர், ஓகேவா? அம்மூர் போகிற வழி நம்ம வாலாஜாலேருந்து அப்படி வந்து அம்மூர் வந்து இப்படி வரலாம். ஸோ இங்கே பாருங்கள், 4 வழிச்சாலையை மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ ரோடு அகலப்படுத்துகிறாங்க, ரோடு வசதி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. இங்கே லெஃப்ட்லேயே நம்மளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் இருக்குது, பார்த்துக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு நம்மளுக்கு ப்ளஸ்ஸு, ஓகேவா? ஏன்னா நாளை பின்ன நம்மளுடைய வீடு கட்டுறதுக்கு வாங்கி போடுறோன்னா கூட அது ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை எல்லாமே டபுள் ரேட்டாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கமர்ஷியலான ஒரு பிளேஸ், மெயின் ரோட்லேயே இருக்கிற ஒரு பிளேஸு, யாரும் விட்டுறக்கூடாது. ஸோ நம்மளுடைய Dream Property சேனல் மூலயமாக இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய Dream Property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கமெண்ட் செக்ஷனில் டவுட்லாம் கேளுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது வீட்டு மனை தேவைப்படுதா கேளுங்க. பாரதிதாசன் ஸ்கூல் இருக்குது, ஓகே, கிட்ஸ் ஸ்கூல் இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் இன்கேஸ் வந்து நம்முடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கூட உங்களுக்கு வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம், ஓகேவா? இது சேனலுடைய நம்பர். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஃப்ளாட்டு விற்கணும், லேண்டு வாங்கணும், அல்லது ஏதாவது சேல் பண்ணணும், வீடு விற்று தரணும் அப்படின்ற பட்சத்தில் எல்லாத்துக்குமே எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம் நீங்கள். இல்லை ஒரு ஷாப்புக்கு வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு ஷாப்பை வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லணும், விளம்பரப்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் விளம்பரங்களுக்கும் எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். விளம்பரங்களுக்கும் நாங்கள் குறைஞ்ச கட்டணமாக தான் வாங்கிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் விளம்பரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆகிடாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ நம்மளுடைய சேனல் மூலயமாக நம்ம விளம்பரங்களும் செய்து தரப்போகிறோம். அந்த விளம்பரங்கள் செய்கிறதுக்கு குறைஞ்ச கட்டணம் தான் வாங்கிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லேண்டுக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் ஏதாவது தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேவா? லேண்டுக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது, லேண்டு பற்றி எனக்கு தெரியல, நான் புதுசாக லேண்டு வாங்க போகிறேன், பாருங்கள் நியாய விலை கடை இருக்குது, ஓகேவா? ரேஷன் ஷாப் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து வாலாஜா ஊராட்சியில் சேர்ந்தது தான் எல்லாமே. ஓகே, வாலாஜாப்பேட்டையில் சேர்ந்தது தான். ஸோ நீங்கள் பார்க்குற இடம் எல்லாமே கடைங்க இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல்ஸ் பார்த்தீங்க, இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, மாலுங்க எல்லாருமே வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. வீடே இல்லாத இடத்துலலாம் நம்ம ஒரு ஃப்ளாட்டு போடலங்க. வீடு கட்டி இருக்கிற நிறைய வீடு இருக்கிற மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கிறது தான் போட்டிருக்கோம். ஸோ கோவில் எல்லா இடத்துக்குமே சுற்றி சுற்றி இருக்குது. துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது. ஸோ இப்போ போகிற இடத்துல பெட்ரோல் பங்கு பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியர்பையில் கொடுத்துருக்கோம். ரொம்ப குறைஞ்ச விலையில இருக்கிற ஃப்ளாட்டு தான் அது. என்னென்ன ஃப்ளாட் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது என்ன ஃப்ளாட் அப்படிங்கிறத. ஓகேங்களா? ஸோ அம்மூர் ஊராட்சி சொன்னல, சரி ஓகேங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில், புதுசாக லேண்டு வாங்க போகிறீங்க, தெரியல அதை பற்றி அப்படின்ற பட்சத்தில் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஓகேவா? ஸோ நாங்கள் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்போம். கவுன்சிலிங்க்கு குறைஞ்ச கட்டணம் தான் வாங்குவோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. சரிங்களா? ஃப்ளாட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இங்கே ஒரு பில்டிங் கட்டியிருக்குல்ல ஒயிட் கலரில். ஓகேவா? ஒருத்தர் வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க நம்ம ஃப்ளாட்டில். இன்னொருத்தர் பாருங்கள் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் காம்பவுண்ட் வால் பாருங்கள், ஒயிட்டில் காம்பவுண்ட் வால் எல்லாமே கட்டி கொடுத்துட்டோம். இதுதான் மெயின் ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு ஃப்ளாட்டு. பாருங்கள், மெகா சிட்டின்றது தான். இதுக்கு முன்னாடி இங்கேருந்து கரெக்டாக ஒரு இங்கே பாருங்கள் ஷாப் இருக்குது. ஆப்போசிட்டில், ஃப்ளாட்டுக்கு ஆப்போசிட்டில் ஷாப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே பாருங்கள் ஆப்போசிட்லேயே காலேஜ் இருக்குது. பரிமளா பாண்டுரங்கன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. ஓகேவா? பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. அப்படியே எடிஃபி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். பாருங்கள், எடிஃபி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. இதுதான் எடிஃபி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. பக்கத்தில் Parimala Pandurangan college, government bus எல்லாம் போயிட்டு தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ என்ஹெச்க்கு பக்கத்துலேயே, ஓகேவா, அதாவது ஸ்டேட் என்ஹெச்க்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ரோடு ஒட்டியே இருக்கிற ஃப்ளாட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃப்ளாட்டுங்க இது. நாங்கள் உங்களுக்கு அதுக்காக தான் வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக தெரியணும், எந்த ஒரு கஸ்டமர்ஸும் வர வச்சு திரும்ப அனுப்பக்கூடாதுன்ற பட்சத்தில் நாங்கள் கிளியராக எடுக்கணும்னு சொல்லி வீடியோ கிளியராக எடுத்து உங்களுக்கு நாங்கள் இதை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஷாப் தான் நம்ம பார்த்தோம்.
இந்த ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் தான் நம்மளுக்கு ஃப்ளாட் இருக்குங்க. பாருங்கள், ஆல்ரெடி வாங்கி சில பேர் வந்து மெஸ்ஸுக்கு கம்பெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. நம்மளுடைய ஃப்ளாட்டு நேம் பார்த்திங்கன்னா மெகா சிட்டி. உள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. மெகா சிட்டி DTCP RERA அப்ரூவ்டோடு வாங்கியிருக்க ஒரு மெகா சிட்டி. நல்லா அகலமாக போட்டிருக்க ஒரு ரோடு வசதி இருக்குது. பாருங்கள், அந்த வீடு பாருங்கள், வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், மின் கம்பத்துக்கு கம்பமெல்லாம் இறக்கியாச்சு. ஸோ வேணுன்றவங்க என்ன பண்ணிக்கலாம், ஃப்ளாட்டை வாங்கி அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வீட்டு மனை வாங்கி மெஸ்ஸு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கல்லுலையே நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா காலேஜ் ஆப்போசிட்லேயே இருக்குது, ஸ்கூல் ஆப்போசிட்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. வீடு கட்டினாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் தான். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஓகேவா? ஸோ ரொம்ப மெயினில் இருக்குது. குறைஞ்ச ஃப்ளாட் தாங்க இருக்குது, லிமிட்டடான ஃப்ளாட் தான் இருக்குது. அதிகமான ஃப்ளாட்டு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ லிமிட்டடான ஃப்ளாட்டு தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக விளம்பரங்கள் ஏதாவது இருக்குது, உங்களுக்கு விளம்பரப்படுத்தி தரணும், இல்லை ஏதாவது ஃப்ளாட் விற்று தரணும், லேண்டு விற்று தரணும், வீடு வாங்கி தரணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், மெயின் ரோட்டில் இங்கேருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஷாப்பு, வீடு. பாருங்கள், மெயின் ரோடு ஒட்டியே இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் போயிட்டு தான் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெசிடென்ஷியல் பிளேஸ் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. ஸோ மெயின் ரோட்லேயே இருக்குது. எல்லா இடத்துலையுமே ரோடு வசதி அழகாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. மின்கம்பம் வசதியும் நீங்கள் பார்த்துட்டீங்க. EB line வசதியிலேருந்து எல்லாமே இவங்க எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. ஸோ குறைஞ்ச விலையில தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய Dream Property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வாட்ச் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். உங்களுக்கு ஏதாவது லேண்டு பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா கூட நம்ம ட்ரீம் ப்ராப்பர்ட்டிஸோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டாவே அதில் கிடச்சிரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ குறைஞ்ச விலையில வீட்டு மனைகளெல்லாம் வேணும்னா நம்ம Dream Property சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கீழே இருக்கவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Dream Property சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டுருக்கோம், சரிங்களா? ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு நன்றி. Bye bye, thank you.